அமெரிக்கா நம்ம மேலே கடுமையான வரி விதித்ததன் விளைவாக நாம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஸோ இதை பற்றி நிறையா பார்த்துருக்கோம். மத்திய அரசுக்கு ஏற்றுமதியாளர்கள் வந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்கன்னு நீண்ட காலமாக கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனோட விளைவு இப்போ ஆர்பிஐ வந்து எக்ஸ்போர்ட் ரிலீஃப் பேக்கேஜ் அப்படின்னு ஒரு பேக்கேஜை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமான இந்த டேர்ம் லோன் மற்றும் ஒர்க்கிங் கேபிட்டல் லோனுக்கான அந்த கடன் தவணை வசூலிப்பை வந்து ஒத்தி வைக்கிறதுக்கு எல்லா வங்கிக்கும் வந்து ஆர்பிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த pre shipment loan, post shipment லோன்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனோட மேக்ஸிமம் டைம் வந்து டூ செவன்ட்டி டேஸ். இது நமக்கே தெரியும். அந்த டூ செவன்ட்டி டேஸை ஃபோர் ஃபிஃப்டி டேஸாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வழங்கப்படக்கூடிய கடனுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நாம் ஏற்றுமதி பண்ணிவிட்டு முழுமையாக பணத்தை வந்து வசூலிக்கிறதுக்கான காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம், அதை பதினஞ்சு மாதமாக மாற்றி அமைச்சிருக்காங்க. முன்பணம் வாங்கிட்டு நாம் ஏற்றுமதி பண்ணி முழுமையாக பணம் வசூலிக்கிறதுக்கான காலகட்டம் பன்னெண்டு மாதம், அது ஒரு வருஷமாக இருந்தது, அதை மூணு வருஷமாக மாற்றி அமைச்சிருக்காங்க. இந்த சலுகை வந்து எல்லா வணிக வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், நான் பேங்கிங் ஃபினான்சியல் கம்பெனிஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படின்னு ஆர்பிஐ ஆர்பிஐ கீழே வரக்கூடிய எல்லா ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனும் இன்க்ளூடிங் பேங்க்ஸு இதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எல்லா ப்ராடக்ட்டுக்கும் கிடையாது. இது வந்து selective exporters, selective products, selective கண்ட்ரீஸ்க்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு மட்டும்தாங்கிறத ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் வந்து அந்த நியூஸில் இல்லை, ஆர்பிஐ வெப்சைட்டில் கொடுத்துருக்கலாம், நான் அதை செக் பண்ணல. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஆர்பிஐ வெப்சைட்லாம் போய் படிக்க வேண்டாம். நான் இந்த மாதிரி இந்த கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், எனக்கு இந்த ஆர்பிஐ அறிவித்த அந்த எக்ஸ்போர்ட் ரிலீஃப் பேக்கேஜ் வந்து அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு உங்கள் பேங்க்கில் கேளுங்க. ஏன்னா இது எல்லா பேங்க்கும் இந்த நோட்டீஸ் வந்துருச்சு. ஸோ பேங்க்கில் கேளுங்க, அப்ளிகபிள் ஆகும் ஆகும் அப்படின்னா நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள்.